It's about சினிமாவில் இந்த இப்படியெல்லாம் மனுஷன் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா gv Prakash and Saindhavi இவங்க ரெண்டு பேருமே வந்து 2 நாளுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து டிவோர்ஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. எல்லாருமே அதை வந்து பார்த்துருப்போம். அதுக்கப்புறமா அதை பற்றி நிறைய டாக் சோஷியல் மீடியாவில் இஷ்டத்துக்கு என்னென்னமோ வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா அதுக்கு ஒரு ரிப்ளை கொடுக்குற விதமாக gv Prakash வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருந்தார். அதையும் நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வந்து Saindhavi வந்து ஒரு முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து GV பிரகாஷும் ஆமாம் அவங்க சொல்கிறது கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதெல்லாம் உண்மை கிடையாது அப்படிங்கிற மாதிரியும் அவர் ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து Saindhavi வந்து சொல்லியிருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே நிறைய யூடியூப் சேனல்ஸ் வந்து இஷ்டத்துக்கு ஸ்டோரிஸ் அவங்களுக்கு என்ன கிடைச்சதோ அதை வந்து இஷ்டத்துக்கு அவங்க வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப டிஸ்ஹார்ட்னிங்காக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி எஸ்பெஷலி வந்து நாங்கள் எங்கள் ப்ரைவசி அப்படின்னு சொல்லியும் கூட இஷ்டத்துக்கு ஸ்டோரிஸ் வந்து அவங்க இஷ்டத்துக்கு என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய யூடியூப் சேனல்ஸில் ஃபேக் தம்ப்நெயில்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அதை வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா வந்து உங்கள் எல்லாருக்கும் கிளாரிஃபை பண்ணணும் அப்படின்னா எங்களோட டிவோர்ஸ் வந்து எதுவும் வந்து ஒரு எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ்னாலேயோ அந்த மாதிரி எதுவுமே வந்து நடக்கலை. ஸோ நீங்கள் யாருமே தயவு செஞ்சு வந்து ரேண்டமாக யாரையாவது ஒருத்தர் கேரக்டர் அசாசினேஷன் பண்ணுறது உண்மையிலேயே வந்து அதை ஏற்றுக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது என்ன ஆச்சு அப்படிங்கிறது தெரியல எக்ஸாக்டாக, பட் இந்த ஒரு விஷயத்தை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த டிசிஷன் நாங்கள் எடுத்தது வந்து ரெண்டு பேருமே மியூச்சுவலாக ரெண்டு பேருமே பேசி எங்களோட பெட்டர்மெண்ட்காக நாங்கள் சேர்ந்து பேசி எடுத்த ஒரு முடிவு தான் இது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் கடைசியாக ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, GV பிரகாஷும் நானும் வந்து 24 வருஷம் வந்து ஃப்ரெண்ட்ஸு, ஸ்கூல் டேஸ்லேருந்தே நாங்கள் வந்து ரெண்டு பேருமே வந்து ஃப்ரெண்ட்ஸு. நாங்கள் வந்து அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை இனிமேலும் நாங்கள் மெயின்டைன் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டு thank you அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு போஸ்ட் வந்து ஷேர் பண்ண உடனே கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா gv Prakash வந்து அதுக்கு வந்து ரிப்ளை கொடுக்குறாரு. ஸோ அந்த ரிப்ளைல அவர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஆமாம் அந்த சேனல்ஸ் நிறைய சேனல்ஸ் வந்து இஷ்டத்துக்கு அவங்களோட ஓன் ஸ்டோரிஸ் வந்து எழுதிட்டு இருக்காங்க அவங்களோட ஓன் அசம்ஷனில், அதெல்லாம் எதுவுமே உண்மையே கிடையாது. ஸோ ஒரு சில ஐடிஸ் வந்து அவங்க ஒரு கேரக்டர் அசாசினேட் பண்ணுறதை வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி வந்து அவங்க பேசுகிறாங்க. அவங்களோட இமேஜினேஷனில் அவங்க இஷ்டத்துக்கு ஏதோ வந்து ஸ்டோரிஸ் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ மற்றவங்க எல்லாருக்குமே யாரெல்லாம் வந்து இந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலை எங்களை சப்போர்ட் பண்ணீங்களோ உண்மையிலே உங்கள் எல்லாருக்கும் நன்றி அப்படிங்கிற மாதிரி வந்து gv Prakash வந்து சொல்லியிருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து பிரிஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கு பர்சனல் ரீசன்ஸ் இருக்கும். அவங்க வந்து பேசி முடிவெடுத்து தான் வந்து பிரிஞ்சிருக்காங்க. பட் இதனால தான் பிரிஞ்சாங்க, அதனால தான் பிரிஞ்சாங்க அப்படிங்கிறத பேசுகிறதுக்கு கண்டிப்பாக வந்து யாருக்குமே வந்து ரைட்ஸ் இல்லை. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க நிறைய பேர் நிறைய விதமாக சொல்லும் போது கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ரொம்ப ஹர்ட்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை தான் GV Prakash and Saindhavi share பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான நியூஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.